February 12 புனித கௌடென்சியஸ். கிபி 360ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டில் பிரேசியா நகரில் பிறந்தார் கௌடென்சியஸ். பிரேசியா நகரின் ஆயர் மேதகு பிளாஸ்டியூசிடம் துறவற பயிற்சி பெற்று குருவானார். கிபி 387ஆம் ஆண்டு தன் 27வது வயதில் பிரேசியா நகரின் ஆயராக தேர்வு செய்யப்பட்டார். பிரேசியா நகரின் மக்களை கத்தோலிக்க விசுவாசத்தில் வேரூன்றச் செய்து குருக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக திகழ்ந்தார். கிபி 390ஆம் ஆண்டு அந்தியோக்கியா நகரின் ஆயர் கிறிஸ்சோஸ்தம் நாடு கடத்தப்பட ஆயர் கௌடென்சியஸ் அவரை மீட்பதற்குச் சென்று ஏதென்ஸ் நகரில் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். எளிய மக்களோடு உணவருந்தி மக்களின் அன்பிற்குச் சொந்தமானார். கிபி 427ஆம் ஆண்டு தம் 67வது வயதில் இறைப்பதம் சேர்ந்தார். மக்களோடு ஒருவராக வாழ்ந்த இவரை திருச்சபை புனிதராக உயர்த்தி பிப்ரவரி 12ஆம் நாளினை புனித கௌடென்சியஸ் திருநாளாக அறிவித்தது. புனித கௌடென்சியஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் துன்பத்தில் இருப்பவர்களை மீட்டெடுத்து அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு உதவிகள் செய்து அவர்களுக்காக ஜெபிப்போம்.